அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாகனத்தின் மீது அமர்ந்தவர்களாக அந்த வாகனம் செல்லக்கூடிய திசையை நோக்கி தொழுபவர்களாக இருந்தார்கள். கடமையான தொழுகையை தொழ விரும்பினால் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி கிப்லாவை முன்னோக்கி தொழுவார்கள் என ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நானூறு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தொழ விரும்பினால் அந்த வாகனம் செல்லக்கூடிய திசையை நோக்கி தொழுது கொள்ளலாம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடவடிக்கை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அதே நேரத்தில் கடமையான தொழுகையை தொழும் பொழுது வாகனத்திலிருந்து இறங்கி கிபிலாவை முன்னோக்கி தொழுவதே நபி வழி என்பதையும் இந்த ஹதீஸின் இரண்டாவது பகுதி நமக்கு விளக்குகிறது. ஒருவர் சொந்த வாகனத்தில் செல்லக்கூடியவராக இருந்தால் அவர் இந்த நடைமுறையை பின்பற்ற முடியும். அதாவது வாகனத்திலிருந்து கீழே இறங்கி கிபிலாவை முன்னோக்கி தொழ முடியும். பொது போக்குவரத்துகளில் பயணம் செய்யக்கூடியவருக்கு இந்த வாய்ப்பு ஏற்படாது. அதாவது பேருந்துகள், ரயில் வண்டிகள் போன்ற பலரும் இணைந்து பயணம் செய்யக்கூடிய பொது போக்குவரத்து பயணங்களில் ஈடுபடக்கூடியவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. எனவே எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்ற திருக்குரான் வசனத்தை அடிப்படையாக வைத்து வாகனத்தில் இருந்தபடியே வாகனம் செல்லக்கூடிய திசையை நோக்கி கடமையான தொழுகையையும் அவர் நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.